Kovilpatti அருகே தேசிய நெடுஞ்சாலையில் டூரிஸ்டர் வேன் டயர் வெடித்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து, 35 பேர் காயம். சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் விசாரணை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகுமலை வடக்கு அழகு நாச்சியார்புரம் பகுதியைச் சேர்ந்த 20 குழந்தைகள் உட்பட 40க்கும் மேற்பட்ட நபர்கள் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு மொட்டை அடிப்பதற்கு சென்றுவிட்டு ஊருக்கு திரும்பியுள்ளனர். வேனை ஆலங்குளம் இந்திரா காலனியை சேர்ந்த பால்ராஜ் மகன் மாரிசாமி ஓட்டி சென்றுள்ளார். வேன் கோவில்பட்டிக்கும் நல்லிச்சத்திரத்துக்கும் இடையே தேசிய நெடுஞ்சாலையில் வந்தபோது பின்பக்க டயர் வெடித்து வாகனம் நிலை தடுமாறி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் குழந்தைகள் உட்பட 35 நபர்களுக்கு மேல் காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் அவர்களை மீட்டு 4 ஆம்புலன்ஸ்கள் மூலம் கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் படுகாயம் அடைந்த 3 நபர்களை தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரிக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அதிக எண்ணிக்கையில் ஆட்களை ஏற்றியதால் டயர் வெடித்து வாகனம் கவிழ்ந்ததா அல்லது வேறேதும் காரணம் என்பது குறித்து சாத்தூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏய்.
அண்ணே, போட்டு போட்டு போடாதீங்க, போடும்.
எங்க? இல்ல இல்ல, எங்க? நான் எடுக்குவேன்.
இங்கே இருக்கு, அந்த இருக்கு.
நல்லா